இவர் ஒரு ஒரு திராட்சை அப்படியே பிச்சு பிச்சு வாயில போட்டுட்டு இருக்காரு. அப்படியே மேல போட்டு சாகசம் பண்ணி சாப்பிட்றேன்டா அப்படின்னு மேல தூக்கி போடுறாரு, அது காணோம். மறுபடியும் தூக்கி போடுறாரு, மறுபடியும் அதையும் காணோம். சரி இன்னொரு பழத்தை போடுவோம் அப்படின்னு ஸ்ட்ராபெரி தூக்கி போடுறாரு, அதுவும் காணோம். வாழைப்பழத்தை தூக்கி போடுறாரு, அதுவும் காணோம். இப்ப பாடுற பைனாப்பிள தூக்கி போடுறேன் அப்படின்னு அதையும் போடுறாரு, அதுவும் காணோம். என்ன நடக்குதுன்னே புரியலையே அப்படின்னு ஒரு பெரிய தர்பூசணியா தூக்கி போடுறாரு, அதுவும் காணாம போயிடுச்சு. எல்லாத்தையும் தூக்கி போட்டோமே, என்னடா எதுவும் திரும்பி வர காணோம், சரி நாமளே போய் பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு கைத்தை கட்டி அப்படியே மேல குதிக்கிறாரு. ஒரு வாய்க்குள்ள போய் மாட்டிருக்காரு. அப்படியே கீழே பார்த்தா அவர் மேல தூக்கி போட்ட தர்பூசணி அவரோட தொண்டைக்குழியில தான் இருக்குன்னு அப்புறம் தான் அவருக்கு தெரியுது. ஐயோ கீழே போ கீழே போ அப்படின்னு அதை மேல நின்று ஏறி டங்கு டங்கு டங்குன்னு மூச்சிட்டு இருக்காரு. ஆனா அப்பயும் போக மாட்டேங்குது. அப்படியே கீழே இருக்க பொருள்லாம் தள்ளி விட்டுட்டு இது எப்படியாவது வெளியே எடுக்கணும்டா, என் தொண்டைக்குள்ள தான் மாட்டிட்டு இருக்கு போல அப்படின்ட்டு எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே இப்படி நிமிர்ந்து பார்த்தா ஒரு யம தர்மராசா முன்னாடி நின்னுட்டு இருக்காரு. யோ நீ என்ன அங்க பண்ற, இன்னும் சாவலையா, வெயிட் பண்ணியா அப்படின்ட்டு அவரோட கோடாரியை பிடுங்கி உள்ள இருக்க தர்பூசணியா அப்படியே அந்த கத்தி வச்சு அப்படியே வெளியே எடுக்கிறாரு. ஆனா வெளியே எடுத்த அடுத்த நிமிஷம் 4 8 அப்படியே தொக்கு தொக்கா அப்படியே பிரிஞ்சு போயிடுது. அப்புறம் என்ன, வாடா மச்சான் நம்ம தர்பூசணி சாப்பிடலாம் அப்படின்னு அந்த யமன் கூடயே உட்காந்து நல்லா பொக்கு பொக்கு அந்த தர்பூசணி சாப்பிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த யமன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. மூச்செல்லாம் செக் பண்ணி பார்த்தா அந்த யமனே செத்து போயிட்டாரு. டேய் என்னடா ஒண்ணுமே நான் கலக்கலையே, சரி நம்ம போலீஸ்ல மாட்டிக்கூடாது அப்படின்னு அவர் அப்படியே அலங்காப்புல கொண்டு போய் வெளியே டஸ்ட்பின்ல போட்டு இவரை வீட்டை போட்டு சாத்திட்டு உள்ள உட்காந்துட்டாரு. நமக்கு அந்த மாதிரி பிடிக்காத பொருள்லாம் அப்படியே மேலே தூக்கி போட்டு மாயமா மறைய வச்சா நல்லா இருக்கும்ல. நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அப்படியே ஒரு கமெண்ட் தட்டி விட்டு போங்க. மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா, பை பை.